அனைவருக்கும் வணக்கம். நமக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுதும் நல்ல காலகட்டங்கள் நடைபெறும் பொழுதும் எண்ணங்களால் சிந்தனைகளால் எதை எதெல்லாம் நினைக்கிறோமோ, எதை எதெல்லாம் நம்ம தேர்ந்தெடுக்கிறோமோ அவை அனைத்துமே சரியான ஒன்றை நாம் தேர்ந்தெடுப்போம். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், கம்பெனியில் வேலைக்கு செல்கிறோம், ஒரு பெண்ணை விரும்பி திருமணம் பண்ணுறோம், ஒரு நல்ல இடத்த வாங்கி தேர்வு பண்ணி அந்த இடத்துல வீடு கட்டுறாங்க. வீடு கட்டின பிறகு ஒரு கார் வாங்கணும், அந்த காருக்கு வரக்கூடிய நம்பராகட்டும், ஒரு ஃபோன் வாங்குகிறோம், அந்த ஃபோனுக்கு வரக்கூடிய நம்பராகட்டும், இப்படி எல்லாமே மிக சரியாக தானாகவே அமைகிறது. அவங்க ஜோதிடம் பார்ப்பது இல்லை, வாஸ்து பார்ப்பது இல்லை, நம்பர்ஸை பார்க்குறது இல்லை. அவங்களுக்கு என்ன தோணுதோ அது செய்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது. அப்போ வாழ்க்கையில் எல்லாமே நல்லா இருக்கு, நான் ஏன் ஜாதகம் பார்க்கணும்? நிறைய வெளிநாடுகளில் நான் ஜாதகம் பார்க்கும்போது வெளிநாட்டவர்கள் சொன்ன விஷயம் என்னென்னா, எல்லாமே இருக்குது, எனக்கு அதுக்கு ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணுன்ற அவசியமே இல்லையே. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே இருக்குது, தொட்டது அனைத்துமே, தொட்டது எல்லாமே பணம், பொருளாதாரம், வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய பலரை பார்த்துருக்கேன். உண்மையாகவே அவங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அவங்க அடுத்த ஒரு தலைமுறைக்கு தேவையான ஒரு சொத்துக்களும் அடுத்த தலைமுறைக்கு தேவையான விஷயங்கள் அனைத்துமே அவங்க வந்து எல்லாமே சரிவர அமைகிறது. காலம் சரியில்லை என்றால் நாம் எதெல்லாம் ரொம்ப யோசித்து மண்டையை போட்டு குழப்பி இதை தேர்ந்தெடுக்கணும், இதை பண்ணணும், திருமணத்தை இப்படி தான் பண்ணணும், இப்படிப்பட்டது தான் வேணும், இந்த மாதிரி ஒரு இடத்தான் வாங்கணும், இந்த மாதிரி இடத்தான் வீடு கட்டணும், வாஸ்தை பார்த்து கட்டுறோம், நமக்கு பிடிச்ச வாஸ்து நம்பரை கொண்டு வந்து கட்டுறோம், ஒரு நல்ல கார் வாங்குகிறோம், அந்த காருக்கு நம்பர் நமக்கு பிடிச்ச நம்பர் வாங்குகிறோம், மொபைல் நம்பர் வாங்குகிறோம், நம்மளே ஏதோ நமக்கு தெரிஞ்ச நம்பரை போட்டு வாங்குகிறோம், எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது. வாழ்க்கையும் திசை மாறி போகிறது. இப்போ வாழ்க்கை திசை மாறி போகுதுன்னா ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை என்பது வந்து ஒன்று போதும், வாழ்க்கையில் எல்லாம் இருக்குது, தன்னிறைவு அடைகிறது. இல்லை என்றால் வாழ்க்கையில் அந்த ஜாதகம் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் தினம் தினம் அவன் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நடைபெற்று கொண்டே இருக்குது. அவன் லட்சங்களை சம்பாதிக்க வேணும்னு நினச்சா லட்சங்களை சம்பாதிக்கிறான், கோடிகளை சம்பாதிக்க வேணும்னு நினச்சா கோடிகளை சம்பாதிக்கிறான். கணவன், மனைவி, பிள்ளைகள், இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களாம் இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே இருக்கணும், நான் சொன்னால் கேட்கணும், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, நான் பசங்க இப்படி படிக்கணும், இப்படி தான் இருக்கணும், என்ன நினைக்கிறாங்களோ அவை அனைத்தும் இருக்கும்போது அது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தான். ஆனால் மேல் சொன்ன விஷயங்கள் அனைவருக்கும் நடைபெறுகிறான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏனென்றால் நமக்கு நேரம் வந்து நல்ல நேரம் இருந்துச்சுன்னா நமக்கு எதுவுமே பார்க்க தேவையில்லை, எல்லாமே தானாக பிரபஞ்சம் நம்ம கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் நேரம் நமக்கு சரியில்லை. அதாவது நேரம் எப்படின்னா, நல்ல நேரமும் இருக்குது, கெட்ட நேரம் இருக்குது. ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி up and down up and down போயிட்டே இருப்போம். 99% வாழ்க்கை, மனிதர் வாழ்க்கை அப்படி தான் போகுது. அப்போ அந்த இடத்துல தான் ஒரு விஷயம் நினச்ச மாதிரி நடக்குது, ஒரு விஷயம் நினைக்காம நடக்குது. இதை நல்லதாக நம்மளுக்கு சரியாக நடக்காத சகிச்சுக்கிட்டு, நல்லதாக நடந்ததை ஏற்றுக்கிட்டு இப்படியே மாறி மாறி ஏதோ ஒரு லைஃப் நம்ம வந்து வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்டே போகிறோம். அப்போ நம்ம ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் அமர்ந்திருக்கோ, லக்கணத்துலேருந்து எந்த கிரகங்கள் இருக்குதோ அது நம்மளுடைய இந்த விதியை வாங்கிட்டு வந்து வரும். இப்போ நாலாம் பாவம் ஒரு ஜாதகத்தை ஒரு பாதிக்கப்பட்டிருக்குன்னா, நாலாம் பாவம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா, நிச்சயமாக நாலாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு வீடு எந்த இடத்துல ஒரு அழகான வீடை பற்றி எந்த வாஸ்தை பற்றி நீ காட்டினாலும் அதில் ஒரு குறை இயற்கையாகவும் அங்கே அமைந்துவிடும். வாஸ்து கரெக்டாக கட்டுப்பீங்க, மண்ணில் குறை இருக்கும், மனையில் தோஷம் இருக்கும். ஒரு நல்ல கார் வாங்குறீங்க, நல்ல லக்ஸரியான கார் எல்லாமே எல்லாமே அமைந்திருக்கு. கார் நம்பர் தப்பாக இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்குது. 12 பாவத்தில் என்னென்னலாம் இருக்கோ அந்த விஷயங்களை தான் நம்மளுடைய வெளிப்புற வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கிறோம். நம்மளுடைய எண்ணங்கள், நம்ம சிந்தனைகள், நம்ம சிந்திக்கிற விஷயங்கள் அனைத்துமே நம்ம ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை தான். கிரகங்கள் அமையும் பொழுது தான் நமக்கு ஒரு சொந்த வீடு கட்டுறோம். அந்த சொந்த வீடும் வீட்டு நம்பர் முத கொண்டு அந்த கிரகத்தை அடிப்படையில் தான் வருது. கார் வாங்குகிறோம், கார் நம்பர் கிரகத்தை அடிப்படையில் தான் வருது. ஜாதகத்தில் தசாபுத்தி ஆரம்பித்து நம்ம வீடு கட்டுறதுலேருந்து நம்ம கார் வாங்குகிறோம், மொபைல் நம்பர்லேருந்து எல்லாமே ஒரு தொடர்போட ஒரு விஷயமா இருக்குது. இப்போ எதை சரி பண்ணால் எதை மாறும், எதை மாற்றினா எதை சரி பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலிருந்து அதாவது நம்ம ஜாதகம் தசாபுத்திகள் தோஷங்கள் இருக்குது, கர்ம தோஷங்கள் என்ன இருக்குது, அதை அப்படியே ஒரு ஒரு கணக்கெடுத்து அதுக்கான பேலன்ஸை நம்ம பண்ணணும். அதன் பிறகு நம்ம ஒரு வீடு இருக்குது, நம்ம பல பல வீடுகள் வாடகை வீட்டில் இருக்காங்க, சொந்த வீடுகள் இருந்தும் இவ்வளோ தான் நான் சிட்டியில் இருக்கேன், எனக்கு இவ்வளோ குட்டி வீடு தான் இருக்குது, எனக்கு வந்து வடகிழக்கெல்லாம் மூடி தான் இருக்கும், பக்கத்தில் வீடு இருக்குது, இந்த பக்கம் வந்து வெளிச்சமே வராது, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் சிலருக்கு ஜாதகப்படி கொஞ்சம் நல்ல நேரம் இருக்குது, கொஞ்சம் டைமும் சரியில்லை, நாலாம் பாவம் கொஞ்சம் கெடுதலாக இருக்குது, கிரகங்களை மாற்ற முடியாது, ஆனால் வீட்டை மாற்ற முடியும். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நகரிலையோ அவுட்டர் பிளேஸ் சிட்டிலேயோ ஒரு இடங்கள் இருக்குது, கொஞ்சம் பெரிய இடமா கிடைக்கும் சொல்லும்போது அதை முதல்ல வாஸ்துப்படி அந்த மனை தோஷம் என்ன இருக்குது அதை பார்த்துட்டு அதுப்படி வாஸ்துப்படி நம்ம வீடு கட்டுறாங்க. வாஸ்துப்படி வீடு கட்டினாலும் நம்மளுடைய அருள்கள் ராஜநிலை இருக்குது பார்த்தீங்களா, அது கரெக்டான அமைப்பில் எப்படி நம் ஒருவருடைய வீட்டில் அந்த வீட்டோடைய அமைப்பு ஜன்னல்கள் அனைத்து ஜன்னல்கள்லாம் நம்முடைய கண்கள் போல தான். அந்த வீட்டோடைய ஒரு மனிதனுக்கு வந்து எல்லாம் இருந்தாலும் கண்களும் வாய் எவ்வளோ முக்கியமோ அந்த வாய்ப்புக்கு தான் அந்த அருவுகள் ராஜநிலை. அந்த அருவுகள் இது வந்து எந்த அளவுக்கு கரெக்டான அளவில் இருக்கோ அதுதான் அந்த வீட்டுடைய மொத்த வாஸ்துவையும் ஆக்டிவேட் பண்ணிவிடும்.
அப்போ ஒரு வீடு கட்டும்போது வாஸ்துப்படி கட்டும்பொழுது ராஜநிலையும் கரெக்டாக வந்து கட்டும்போது மண் தோஷம் இல்லாமல் ஒரு அமைப்பில் கட்டும்போது முதல்ல நம்ம வாழ்க்கையில் வந்து நோய் நொடி இல்லாமல் நமக்கு கிடைச்ச வாழ்க்கையை ரொம்ப ஆனந்தமாக தன்னிறைவோட திருப்தியோடு வாழக்கூடிய வாழ்க்கையும், நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சன்னதிகளுக்கு நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக ஹாப்பியாக நமக்கு தேவையான சொத்து சுகங்களை சேர்த்துட்டு அழகாக நம்ம கடந்து போயிடுவோம். அந்த வாஸ்து அமைப்புகள் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா சூப்பர். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கார் வாங்குகிறோம். அந்த காரோடைய நம்பர் நம்ம வாழ்க்கையே நிர்ணயம் பண்ணுது. நம்ம வாழ்க்கையில் பயணத்தில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்கள், அந்த சந்தோஷங்களை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் நம்ம கார் நம்பர். கார் நம்பர் சரியாக இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் அடுத்த ஒரு ஸ்பீடு ராக்கெட் வேகத்தில் நம்ம போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், நம்ம வந்து எது இருக்கோ இல்லையோ, நம்ம மொபைல் எப்பயுமே 24 ஹவர்ஸ் நம்மளால் மொபைல் இல்லாமல் இருக்க முடியாது. அந்த மொபைல் வந்து நம்மளோட இணைந்த ஒரு நம்ம சரீரத்தில் இணைஞ்ச ஒரு ஜீவனாக வந்து உயிரற்ற பொருள் மொபைல். இந்த மொபைல் நம்பர் நம்ம வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. இந்த மொபைல் நம்பர் உங்கள் ஜாதகப்படியும் அந்த மொபைல் நம்பர் சரியாக இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப அழகாக ஈஸியாக நீங்கள் எதை சார்ந்த துறையில் இருக்கீங்களோ ரொம்ப தன்னிறைவோட சந்தோஷமோட ஆனந்தமாக வாழ்ந்துட்டு போயிடுவோம். அங்கே நம்ம வந்து ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குது, சரி பண்ணியாச்சு, தோஷங்களை சரி பண்ணியாச்சு, இங்கே வந்து வாஸ்துப்படி வீடு கட்டியாச்சு, எல்லாம் இருந்தாலும் மொபைல் என்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் முக்கியமான ஒன்று. நம்ம வீட்டில் கூட அதிகமாக இருக்க மாதிரி இது தெரியாது, ஆனால் மொபைலோட தான் நம்ம அதிகமாக இருக்கும். அந்த மொபைல் நம்பரும் சரியான அமைப்பில் நம்மளோட ஜாதகப்படி அந்த மொபைல் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சரி பண்ணணும். ஜாதகம், வாஸ்து, நம்மளுடைய யூஸ் பண்ணக்கூடிய எண்கள் மூன்றும் இந்த சேர்ந்து வரும்பொழுது, அதே மாதிரி இந்த மனை தோஷம், பிரசனத்தில் மனை தோஷம், நீங்கள் இருக்கிற வீட்டு மனையில் என்ன தோஷம் இருக்குன்னு பிரசனத்தில் காட்டி கொடுத்துரும். இதை நம்ம சரி பண்ணும்போது இந்த ஜோதிட சாஸ்திரம் எல்லாமே கரெக்டாக வேலை செய்யுது. இந்த நான்குமே சரியாக அமைந்தவர்கள் நிறையா நான் பார்த்துருக்கேன். ரொம்ப பெரிய டாப்பில் இருக்காங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாமே அமையுது. ஒரு கடவுள்லேருந்து, ஒரு கோயிலுக்கு போகிறதுலேருந்து, ஒரு குருவிலேருந்து அனைத்துமே இருக்குது. அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதில் ஜாதகம் நமக்கு ஆரம்பத்திலேயே சரியில்லாமல் போச்சுன்னா மற்ற எதுவும் நமக்கு கிடைக்காது. அடுத்தடுத்து ஒரு ஒரு கட்டமாக நம்ம சரி பண்ணும்போது வாழ்க்கையில் நம்ம வந்து நிம்மதியும் சந்தோஷமத்தோடு வாழ்கிறோம். நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எதுவாக வாழ்கிறோமோ, எதுவாக ஆக போகிறோமோ, அதுவான சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் நம்மளை சுற்றி எல்லாமே இருக்குது. நம்ம எதிர்காலம், நம்ம எதிர்காலத்தை எப்படி எப்படிலாம் இருக்க போகிறோம், நம்ம எதிர்காலத்து எப்படிப்பட்ட ஒன்று கிடைக்க போகிறது, எப்படி ஏமாற்றங்கள் அடைய போகிறோம், துரோகத்தை அனுபவிக்க, அனைத்துமே நமக்கு பிரபஞ்சம் முன்கூட்டியே நமக்கு எண்களாக, வாஸ்துவாக, தசாபுத்திகளாக, நம்மளோடு ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய பொருட்கள் மூலியமாக அனைத்துமே நமக்கு இந்த பிரபஞ்சம் வெளிப்படுத்திட்டு கொண்டே இருக்கிறது. அதனால் சும்மா ஜாதகத்தை பார்த்து கிரகத்தை பார்த்துட்டு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு பார்த்து குழம்பிக்காமல் மொத்தத்தையும் சரி பண்ணணும். எனக்கு வந்துட்டு என் கண், என் தலை, வாய் மட்டும் சரி சரி இருந்தால் போதும், எனக்கு கை காலெலாம் போனால் பிரச்சனை இல்லை, அதை பற்றி எனக்கு கேர் கிடையாதுன்னா வேஸ்ட்டு, வாழ்ந்த வேஸ்ட்டு. நன்றி.